Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறதே நல்ல வாழ்வு தான். நல்ல வாழ்வுனா என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பணங்காசுன்னு நினைக்கிறீங்களா? பணங்காசு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நோயில்லாத வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் ஆசை. இப்போ எல்லாருக்கும் நோய் இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நாம் ஒத்துக்குவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி. இப்போ எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் நோய் இருக்குது. நம்மக்கிட்ட பணங்காசு இருந்தாலும் நிம்மதியான வாழ்க்கை இல்லாமல் தான் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு நிம்மதி வேணும்னா கண்டிப்பாக தெய்வத்துடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. தெய்வத்துடைய அனுக்கிரகத்தை எப்படி நாம் பெறலான்னா இது போல் சிறப்பு பரிகாரங்களை செய்கிறதன் மூலிமா பெறலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத செய்து பாருங்கள். நோயற்ற வாழ்வு வாழ முடியும். ஸோ நோயற்ற வாழ்வு வாழ்கிறது தான் பெருஞ்செல்வம். அந்த செல்வத்தை நாம் பெற்றுட்டாவே வாழ்க்கையில் நம்மளுக்கு எந்த விதமான மன கஷ்டமும் பண கஷ்டமும் வராது. ஏன்னா உடல் ரீதியாக நாம் நல்லா இருந்துட்டா அதுக்கப்புறம் நமக்கு என்ன வந்து பெருசாக வந்து வரப்போகுது? பணத்தையும் நாம் ஈஸியாக சம்பாதிக்க முடியும், சேமிக்க முடியும், மன கஷ்டமும் எதுவும் இருக்காது. பணம் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, பணம் இல்லாதவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அவங்கவுங்களுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ரொம்ப இந்த பரிகாரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை செய்யணும் அப்படின்ட்டு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆன்மீக பரிகாரம். அதனால் நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்து பாருங்க. அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல நாளாக ஒரே நோயில் அவதிப்பட்டிருக்கவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ ஒரு சிலர்லாம் வந்து டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற மெடிசனை எடுத்திருப்பீங்க. அந்த மெடிசன் வந்து ஒத்துக்கலை அப்படின்ட்டு வேறு டாக்டரையும் பார்த்துருப்பீங்க. அங்கேயும் மெடிசன் கொடுத்துருப்பாங்க, அதையும் எடுத்திருப்பீங்க. அப்படி எடுத்தும் உங்களுக்கு சரியில்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறையவே பேர் இருப்போம். அது என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்னு தெரியாமையே உடல் ரீதியாக கஷ்டப்படுறவங்க நிறைய இருப்போம். அப்படி தீராத நோய் தீர்க்கறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இது ஒரு முருகர் வழிபாடு தாங்க. இந்த முருகர் வழிபாடு எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி நம்மளுடைய நோய் தீரும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த இதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் முருகர் வழிபாட்டை இனி தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. இனி உங்களுக்கு நோயற்ற வாழ்வு வாழ்வது உறுதி. வாங்க, தீராத நோய் தீர்க்கக்கூடிய முருக வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் இப்போ நாம் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழியை கூறியிருக்கிறாங்க. இது ரொம்ப நிதர்சனமான ஒரு உண்மை. எவ்வளவு உயரிய செல்வத்தை பெற்று இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் என்பது இல்லை என்றால் அந்த செல்வத்தை அவர்களால் அனுபவிக்கவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. எந்த செல்வமும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மட்டும் இருந்தால் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் என்பது பலருடைய அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு உண்மை என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உடலை பெறுவதற்கு, நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு முருகப்பெருமான நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்து பாருங்க. முருகப்பெருமான நான் சொல்கிறது மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் எல்லாமே நீங்கும். முருகப்பெருமான வழிபடக்கூடிய முறையை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன வழிபாட்டு முறை அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வழிபாட்டு முறையை செய்திடுங்க. பொதுவாக நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு அந்த நோயின் தாக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் இருப்பவர்கள் உங்களுடைய மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டாலும் தெய்வ வழிபாட்டையும் இது போல மேற்கொள்ள வேண்டுங்க. அப்படி மேற்கொண்டாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். மருத்துவமனையிலேயே மருத்துவர்கள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அவர்களே இந்த வார்த்தையை கூறுவாங்க. அதனால தான் மருத்துவரை அணுகி மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது தெய்வத்தையும் கூட நாடி தெய்வ வழிபாட்டையும் செய்தோம் என்றால் இவை இரண்டும் சேர்த்து நம்மளுடைய நோயின் தாக்கத்தை படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்துட்டு கடவுளுக்கு பரிகாரம் செய்துட்டேன், இனி நான் மருந்து மாத்திரைலாம் சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு பக்கம் மருத்துவர் சொல்லக்கூடிய அறிவுரையும் கேட்டு மாத்திரையும் எடுத்துக்கணும், இன்னொரு பக்கம் தெய்வத்தையும் நாடணும். ரெண்டையும் ஈக்குவலாக பண்ணணும். அப்படி பண்ணுனீங்கனாவே படிப்படியாக உங்களுடைய தாக்கம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த முருகர் வழிபாட்டை நாம் என்னைக்கெல்லாம் செய்யணும்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை என்னைக்கெல்லாம் செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையில செய்யலாம். அப்படி இந்த ரெண்டு கிழமையில செய்ய முடியலனா சஷ்டி வரக்கூடிய நாள் இல்லைன்னா கிருத்திகை வரக்கூடிய நாள், இந்த திதி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செவ்வாய், வெள்ளி, சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த வழிபாட்டை நோய்வாய்ப்பட்டவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு நிபந்தமும் கிடையாது. அவர்களால் இயலக்கூடியாத பட்சத்தில் இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பதிலாக மற்றவங்களும் செய்யலாம். இல்லை உங்களால் செய்ய முடியும், நோய்வாய்ப்பட்டவங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அவங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். அதே போல் அவங்களுக்கு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு பதிலாக வேறு யார் வேண்டுமானாலும் அவங்க பேரை சொல்லி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தப்பு கிடையாது, பலன் வந்து கிடைக்கும்.
இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. இயலாத பட்சத்தில் வீட்டிலேயே இருக்கக்கூடிய முருகனுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளன்று வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை சுத்தமாக துடைத்து அவருக்கு சந்தனம் குங்கும பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணி கொள்ளுங்க. பிறகு அவருக்கு செவ்வரளி பூக்கள் இருந்ததுன்னா அந்த பூக்களை வாங்கி வந்து மாலையாக தொடுத்து அவருடைய கழுத்தில் அணிவிக்குங்க, அதாவது அணிவிக்க வேண்டும். இவ்வாறு அணிவித்த பிறகு அவருக்கு அகல்ல ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அது நெய் தீபமாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, தீபம் ஒன்று ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி ஏற்றும் பொழுது அதில் இருக்கக்கூடிய திரியானது சிவப்பு நிற திரியாக இருக்கிறது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அதனால் சிவப்பு நிற திரியை பயன்படுத்துங்க. அடுத்ததாக அந்த தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி அந்த தீபத்துக்கு முன்பாக அமர்ந்து ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திரசுவாமி வரவர சுவாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை கூற முடியுமோ அத்தனை முறை அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து கூற வேண்டும். இதற்கென்று எந்தவித கணக்கும் கிடையாது. இப்படி கூறிவிட்டு முருகப்பெருமானிடம் மனதார உங்களுடைய நோய் பரிபூர்ணமாக குணவேங்க வேண்டும் என்று வேண்டுதலையும் வைக்க வேண்டும். ஸோ விளக்கு ஏற்றுறதும் முக்கியம் இல்லை, மந்திரத்தை சொல்கிறதும் முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மெயினாக உங்களுடைய நோய் பரிபூர்ணமாக குணமாக வேண்டும் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானுக்கு முன்னாடி வைக்க வேண்டும். ஆலயத்திற்கு செல்பவர்களாக இருந்தால் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையை கொடுத்து விட்டு அவருக்கு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த மந்திரத்தை அங்கேயே உட்கார்ந்து வாய்விட்டு உச்சரிங்க. தொடர்ந்து எத்தனை நாட்கள் தான் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுங்க. உங்களால் இயலாத பட்சத்தில் எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் நோயின் தாக்கத்தை பொறுத்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக தினமும் மேற்கொண்டாலும் சிறப்பு தான், இல்லை அந்த ஸ்பெஷல் நாளில் மேற்கொண்டாலும் சிறப்பு தான். இந்த வழிபாட்டை நாம் செய்வதன் மூலம் நம்மளுடைய நோய்கள் மட்டும்தான் நீங்கும் என்பது கிடையாது. இந்த மந்திரத்தை நாம் தினமும் உச்சரிப்பதன் மூலம் சகல தோஷங்களும் விலகும், எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க. மிகவும் எளிமையான இந்த முருக வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நோய் நொடிகளுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு முறை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நோய்கள் அகல்வதற்கான இந்த பரிகாரத்தை பார்த்துட்டோங்க. ஸோ நோய்கள் இருக்கிறவங்க நோய்கள் அகல்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற முருக வழிபாட்டை தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருந்துருது. இந்த வழிபாட்டை கண்டிப்பாக வந்து மேற்கொள்ள முடியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மேற்கொண்டு பாருங்கள், நான் சொன்ன நாட்கிழமையில். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நோய்கள்லாம் இருந்ததுன்னா நோய்கள் தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை இந்த நாட்கிழமையில் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.